Good morning students. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பதினோராம் வகுப்பு உயிரி தாவரவியலில் பாடம் ஒன்று உயிரி உலகம்ல கிராம் சாயம் ஏற்றும் படிநிலைகளை பற்றி விவரி அப்படின்னு சொல்லி ஃபைவ் மார்க் கொஷின் கேட்பாங்க. இதுக்கு எப்படி ஆன்சர் எழுதுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிராம் சாயம் ஏற்றும் முறை. கிராம் சாயம் ஏற்றும் முறைனா என்னன்னு பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு டென்மார்க் நாட்டை சார்ந்த மருத்துவரான கிறிஸ்டின் கிராம் என்பவர் பாக்டீரியங்களை வேறுபடுத்தும் சாயமேற்றும் முறையினை முதன் முதலில் உருவாக்கினார். இது ஒரு வேறுபடுத்தும் சாயமேற்றும் முறையாகும். இம்முறையில் பாக்டீரியங்கள் கிராம் நேர், கிராம் எதிர் பாக்டீரியங்கள் ரெண்டு வகையாக வகைப்படுத்தினார். ஸோ அப்போ இந்த கிராம் சாயமேற்றும் முறைங்கிறத யார் முதல்ல கண்டுபிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியன் கிராம். கிறிஸ்டியன் கிராம் தான் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு டென்மார்க் நாட்டை சார்ந்த ஒரு சயின்டிஸ்ட். இவர் தான் முதல்ல வந்து இந்த கிராம் சாயமேற்றும் முறையை வந்து கண்டுபிடிக்கிறாரு. இதில் இவர் கண்டுபிடிக்கிறத ரெண்டு வகையாக வந்து வகைப்படுத்துறாரு. ஒன்று வந்து பாக்டீரியங்களை கிரே கிராம் நேர் வகை பாக்டீரியங்களாகவும், இன்னொரு வந்து கிராம் எதிர்வகை பாக்டீரியாவும் சொல்லி ரெண்டு வகையாக வந்து வகைப்படுத்துறாரு. இப்போ இந்த கிராம் சாயம் ஏற்றும் செய்முறை படிநிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த கிராம் நேர் பாக்டீரியங்கள் படிக ஊதா சாயத்தை தம்முள் தக்க வைத்து கொண்டு அடர் ஊதா நிறத்தில் தோன்றுகிறது. ஸோ அப்போ இங்கே அவங்க என்ன மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, இந்த கிராம் நேர் பாக்டீரியங்கள் படிக ஊதா சாயத்தை தக்க வைத்து கொண்டு அடர் ஊதா நிறத்தில் தோன்றுகிறது. அப்போ ஊதா நிறத்தில் இருக்கிற பாக்டீரியா எல்லாமே வந்து கிராம் நேர் பாக்டீரியங்கள், சரிங்களா? அந்த நெக்ஸ்ட் கிராம் எதிர் வகை பாக்டீரியங்கள். கிராம் எதிர்வகை பாக்டீரியங்கள் வந்து ஊதா நிறத்தை வந்து ஏற்பதில்லை. இது எந்த கலரில் இருக்கும்னா சிவப்பு நிறத்தில் இருக்கும். மெயின் கான்செப்ட் இதுதான். கிராம் பாசிட்டிவ் பாக்டீரியாங்கிறது வயலட் கலரை வந்து அப்சர்வ் பண்ணும். கிராம் நெகட்டிவ் பாக்டீரியாங்கிறது சிவப்பு நிறத்தை மட்டும் தான் வச்சிருக்கோம். ஸோ இதான் வந்து மெயின் கான்செப்ட். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல பொதுவாக கிராம் நேர் பாக்டீரியங்களின் செல் சுவரில் குறிப்பிட்ட அளவு டெக்காயிக் அமிலம் மற்றும் டெக்யூரானிக் அமிலம் ஆகியவை காணப்படுகிறது. இப்போ கிராம் நேர்வகை பாக்டீரியங்கள் ஏன் வந்து ஊதா நிறத்தில் இருக்குன்னா, அதில் ரெண்டு வகையான அமிலம் இருக்குது. ஒன்று வந்து டெக்காயிக் அமிலம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டெக் யூரானிக் அமிலம், சரிங்களா? டெக்காயிக் அமிலம், டெக் யூரானிக் அமிலம். கிராம் எதிர்வகை பாக்டீரியங்களில் இந்த ரெண்டு அமிலங்கள் இல்லாதனால கிராம் எதிர்வகை பாக்டீரியங்கள் சிவப்பு நிறத்தில் வந்து காணப்படுது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட். ஸோ இதுக்கு நம்ம அந்த ப்ராசஸ் பார்க்கலாம். அந்த ப்ராசஸ் தான் நீங்கள் எக்ஸாமில் எழுதணும். ஃபஸ்ட்டு பாக்டீரியா வந்து நல்லா வளர்த்துக்கிறோம். வளர்த்த பாக்டீரியாவை ஸ்லைடில் எடுத்துக்கிறோம். ஸ்லைடில் எடுத்துக்கிட்டு படிக ஊதா சாயத்தை பயன்படுத்தி முப்பது வினாடிகள் வந்து நல்லா சாயம் ஏற்றுறோம், சரிங்களா? வாழையுடைய நீரில் ரெண்டு வினாடிகள் வந்து நல்லா அலசுறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கிராம் அயோடின் கரைசலில் ஒரு நிமிடம் வந்து வைக்கிறோம். வச்ச வாட்டி நல்லா வாழையுடைய நீர் டிஸ்டில்ஸ் வாட்டரில் வந்து அலசுறோம்.
தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் எத்தனால் அப்படின்னா அஸ்டோன் வந்து ஆட் பண்ணி பத்துலேருந்து முப்பது வினாடிகள் வந்து நல்லா வந்து கழுவிடுறோம். நெக்ஸ்ட் வாழைவடி நீரில் மெதுவாக வந்து அலசுறோம். அலசன வாட்டி சாஃப்ரின் சாயத்தில் முப்பதுலேருந்து அறுபது வினாடிகள் வந்து வைக்கிறோம். சாஃப்ரின்கிற ஒரு சாயத்தில் முப்பதுலேருந்து அறுபது வினாடி வச்சாதான் கிராம் எதிர்வகை பாக்டீரியாவா கிராம் நேர்வகை பாக்டீரியாவான ரிசல்ட் வரும். வச்சதுக்கப்புறம் மறுபடியும் டிஸ்டில்ஸ் வாட்டரில் நல்லா வந்து அலாசனை வாட்டி அதை மைக்ரோஸ்கோப்பில் நம்ம வச்சு பார்த்தோம்னா அந்த ஸ்லைடில் இருக்கிற பாக்டீரியா வந்து வயலட் கலரில் இருந்துச்சுன்னா கிராம் நேர்வகை பாக்டீரியங்கள். ஸ்லைடில் இருக்கிற பாக்டீரியா வந்து ரெட் கலரில் இருந்துச்சுன்னா, சிவப்பு கலரில் இருந்துச்சுன்னா கிராம் எதிர்வகை பாக்டீரியங்கள். சரிங்களா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கான்செப்ட். அப்போ நீங்கள் இங்கே பார்க்க வேண்டிய பாயிண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு இந்த கான்செப்ட் வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து எழுதிடலாம். இங்கே என்ன கான்செப்ட்? கிராம் நேர்வகை பாக்டீரியங்கள் கொடுத்துருக்காங்களா? கிராம் நேர்வகை பாக்டீரியங்கள் படிக ஊதா சாயத்தை தம்மத்துள் தக்க வைத்துக்கொண்டு அடர் ஊதா நிறத்தில் இருக்கிறது கிராம் நேர்வகை பாக்டீரியங்கள். கிராம் எதிர்வகை பாக்டீரியங்கள்லாம் என்ன? கிராம் எதிர்வகை பாக்டீரியங்கிறது சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஸோ இதான் கான்செப்ட். ஸோ இது ஒரு தடவை இந்த ப்ராசஸை நோட்டில் எழுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். Thank you.